ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து செம கற்று கத்துறாங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தக்காளி வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து கீழே வந்து சிந்திக்கிட்டே வந்து வந்திருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்துட்டு விஜய் இருந்துட்டு, என்ன மல்லி என்ன கவனக்குறைவாக வந்து நடந்து வந்துட்டுருக்க, அங்கே பாரு நீ வந்து வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து கீழே வந்து விட்டுட்டு இருக்க, தக்காளி எல்லாம் வந்து ரோட்டில் வந்து உருண்டுக்கிட்டு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து மல்லி இருந்துட்டு, என்ன இந்த வீட்டில் வந்து எல்லா வேலையும் வந்து நான் தான் வந்து செய்யணுமா, ஏன் நீங்களாம் வந்து செய்யக்கூடாதா, உங்களுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு செம கோவத்தில் வந்து விஜயை பார்த்து வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு, என்ன மல்லியம்மா எதுக்காக வந்து இப்போ வந்து கோவப்படுறீங்க, டாடா வந்து என்ன கேட்டுட்டாரு, வெஜிடபிள் எல்லாம் வந்து கீழே வந்து போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி தானே வந்து கேட்டார். அவர் ஏதாச்சும் உங்களை வந்து குறை சொன்னாரா? அவர் எதுவும் வந்து குறையும் வந்து சொல்லலையே, நீங்கள் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ வந்து கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து கேட்கவும் உடனே வந்து மல்லி இருந்துட்டு, ஆமாம் அப்பாவும் புள்ளியும் வந்து உக்காந்துக்கிட்டு என்னை வந்து கேள்வி கேட்குறீங்களா, என்னாலலாம் இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு வேலை வந்து செய்ய முடியாது, நீங்கள் செஞ்சால் செய்யுங்க, செய்ய கட்டிருங்க, எக்கேடாச்சும் வந்து கெட்டு போங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து விட்டதும் நம்ம விஜய் இருந்துட்டு செம கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். பழைய விஜயா இருந்தால் இந்நேரம் வந்து செவுள் பிஞ்சு இருக்கும், அந்த இடத்துல வந்து பயங்கர அடி அடிச்சிருப்பாரு. ஆனால் இப்போ வந்து புது விஜயா இருக்கிறதுனால வந்து மல்லி வந்து எது பண்ணாலே வந்து அவருக்கு வந்து ஒரு லவ்வாகவே வந்து தெரியுதுங்க. என்ன தான் வந்து பண்ணிட்டோம், மல்லி வந்து மல்லி மேலே இருக்கிற லவ் வந்து பயங்கரமான லவ்வாக வந்து வச்சிருக்காரு நம்ம விஜய் இருந்துட்டு. சரி ஓகே, அவருக்கு வந்து அவ்வளோ லவ் இருக்கும்போது வந்து அவர் வந்து சும்மா இருப்பார், கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டார். எப்படியும் வந்து என்ன பண்ணுறாரு அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிகிட்ட வந்து வாக்குவாதம் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதுதாங்க வந்து கிடையாது. ஆனால் விஜய் வந்து அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாறிட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம மல்லி வந்து ரியலைஸ் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து அவங்களால வந்து முடியல, என்ன பண்ண முடியல. நம்ம விஜய் மேலே வந்து கோவத்தை வந்து காட்ட மட்டும்தான் முடியுது. அவர் வந்து நம்ம மேலே வந்து இவ்வளோ வந்து பாசமாக இருக்காரே, நேசமாக இருக்காரே, அதை வந்து எப்படி வந்து நம்மளால் வந்து சகிச்சுக்கிட்டு அவரை வந்து திட்ட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கே வந்து மன வருத்தமாயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து கோபம் வெறுப்பு வந்து மல்லி மேலேயே வந்து உண்டாகுது. ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கோவப்பட்டால் தான் வந்து வெண்பா வந்து விஜய் கூட வந்து நல்லா வந்து வாழ முடியும், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரிய வருதுல்ல. அப்புறம் வந்து எப்படி வந்து நம்ம வந்து கோவப்படாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கோவப்பட்டு இவங்களே வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிற லெவலுக்கு வந்து நம்ம வந்து மாறணும். அந்த லெவலுக்கு வந்து நம்ம வந்து இவங்களை வந்து கோவப்படுத்தி வந்து பார்க்கணும், இவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து வெறுப்பை வந்து உண்டாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னை வருத்திக்கிட்டு வந்து இவ்வளோ வேலையும் வந்து பண்ணுறாங்களே தவிர, ஆனால் அந்த இடத்துல வந்து உண்மையை வந்து சொல்லவே வந்து மாட்டுறாங்க. ஏன் வந்து உண்மையை சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ பயம் வந்து வருது? நீ இப்படி தான் வந்து என்னை வந்து கூட்டு வச்சு வந்து மிரட்டினாங்க, நான் அதனால தான் வந்து நான் வந்து இவ்வளோ சேஞ்சஸ் வந்து ஆயிருக்கேன், எனக்கு வந்து பயம் வந்து என்ன, நீங்களும் உங்கள் பொண்ணு வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும். எனக்கு அதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயமே. என்னால் வந்து அவங்க வந்து பிரிஞ்சிடக்கூடாது, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து என்ன அக்செப்ட் வந்து பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சொல்கிற வார்த்தைக்காக ஏன் இப்படி வந்து நீங்கள் வந்து விஜய் மேலே வந்து கோவத்தை வந்து காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நீங்கள் விஜய் மேலே கோவத்தை வந்து காட்டினா அது வந்து எதிரணிக்கு தான் வந்து நல்ல விஷயமா வந்து நடக்க போகுது. மல்லி நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.